அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைய இளைஞர்களுடைய மனதில் நம்பிக்கையை விதைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நான் நாள்தோறும் நல்ல பல தகவலை, பயனுள்ள தகவலை வழங்கி வர வா வாழ்வில் சாதித்த சரித்திரம் படைத்த சாதனையாளர்களுடைய வாழ்வில் நடந்த முக்கிய சுவாரஸ்யமான நிகழ்வுகளை தொகுத்து வழங்கி வர அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற சாதனையாளர் யார் அப்படின்னா வீரத்துறவி விவேகானந்தர் அவர்கள். வீரத்துறவி விவேகானந்தர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி மேற்கு வங்காளத்தில் பிறந்தார். அவருடைய பிறந்த நாளை நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் தேசிய இளைஞர் தினமாக, அதாவது நேஷனல் யூத் டேவாக கடைபிடித்து வரோம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை நான்காம் தேதி இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். அவர் பிறந்த இடம் வந்து மேற்கு வங்காளம். அவர் இறந்த இடம் வந்து பேலூர். வெறும் முப்பத்தி ஒன்பது வருஷம்தான் வாழ்ந்தார். குறுகிய காலத்தில் வாழ்ந்தாலும் பல நூற்றாண்டுகள் அவருடைய புகழ் இருக்கும் வகையில் அவருடைய கருத்துக்கள், அவர் கூறிய அந்த தத்துவங்கள், அந்த நம்பிக்கை வரிகள் இன்றைய இளைஞர்களுக்கு பொருந்தும்படியாக இருக்குது. அவருடைய கருத்துக்களை இன்றைய இளைஞர்கள் படித்தா ஒரு மனசுல நம்பிக்கை பிறக்கும். ஒரு மனிதன் இப்போ நிறைய பேர் எக்ஸாமில் எக்ஸாம் எழுத முடியாமல் தோல்வி அடைஞ்சு நிறைய பேர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. தற்கொலை செய்கிறது மாபெரும் ஒரு கோழைத்தனமான முடிவு. தற்கொலை செய்யறதுக்கு காரணம் மனசுல நம்பிக்கை இல்லை, தன்னம்பிக்கை இல்லாத காரணத்தினால நிறைய பேர் தற்கொலை செய்கிறாங்க. அப்படி தற்கொலை செய்யக்கூடாது. தற்கொலை செய்யாமல் இருக்கணும்னா தோல்விகளை நம்ம பாடமாக எடுத்துக்கணும். முதல்ல நம்பிக்கை மனசுல நம்ம தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். அதற்கு வீரத்துறவி விவேகானந்தர் அவர்களுடைய கொள்கைகள், அவர் கூறிய தத்துவங்கள் இன்றைய இளைஞர்கள் மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும். அவர் நிறைய சொல்லிக்கிறார். நூறு இளைஞர்களை தாருங்கள், நான் இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்று தருகிறேன் அப்படின்னாரு. நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகலாம் அப்படின்னாரு. அது மட்டும் இல்ல, நிறைய சொல்லிக்கிறாரு. இப்ப வீரத்துறவி விவேகானந்தர் அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சில சுவாரஸ்யமான சம்பவங்களை, நிகழ்வுகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். வீரத்துறவி விவேகானந்தர், ஏன் நான் வீரத்துறவி வீரத்துறவி அப்படின்னு சொன்னோம்னா, அவர் வந்து அவருடைய கொள்கைகளை, அவருடைய அவர் கூறிய பொன்மொழிகளை, அந்த தத்துவங்களை நீங்க படிங்க, உண்மையிலே உங்களுக்கு ஒரு வீரம் பிறக்கும். அப்படியே நாடி நரம்புகளுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை தானா பிறக்கும். இறக்க இறக்க நீர் ஊறுங்கிற மாதிரி படிக்க படிக்க நம்மளுக்கு அறிவு ஊறும். அறிவுங்கும் போது தன்னம்பிக்கையும் தான் அந்த அறிவுல சேர்ந்து வரும். இப்ப விவேகானந்தர் அவர்கள் சின்ன வயசுல இருந்து அபார நினைவு ஆற்றலை கொண்டவர். மெமரி பவர் அவருக்கு அதிகம். எப்படின்னா, எந்திரன் படத்துல சிட்டி வருவார் இல்லையா, அந்த சிட்டி மாதிரி வீரத்துறவி விவேகானந்தர் அவர்கள் எதை படித்தாலும் ஞாபகம் வச்சுக்கூடிய சக்தி கொண்டவர். ஏன்னா தியானம், அந்த நினைவு, அந்த தியானம் நம்ம பண்ண பண்ண நம்மளுக்கு நினைவாற்றல் பெருகும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சம்பவத்தை நான் சொல்றேன். விவேகானந்தர் அவர்கள் கடைசி காலத்துல இப்போ அதாவது உடம்பு முடியாமல் படுத்திருக்கும் போது அவருடைய அறையில் இருந்த புத்தகங்கள், அதாவது தகவல் களஞ்சியங்கள், என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா அப்படிங்கிற தகவல் களஞ்சியம், அது ஒன்று ஒன்று இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும். ஒரு த அதை வச்சு ஒரு தலை தலைக்கு வச்சு படுக்கிற அளவுக்கு பெரிய புத்தகமாக இருக்கும். இருபத்தைந்து தொகுதிகள் இருக்கும். என்சைக்ளோபீடியானாவே இருபதுக்கு மேலே இருபத்தைந்து முப்பது அப்படி இருக்கும், பெருசு பெருசாக. இப்போ அந்த என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா அதை வந்து விவேகானந்தர்களுடைய பிஏ அவருடைய சீடர் வந்து பார்க்குறாரு. அடே அப்பா, இந்த புத்தகமெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குதே அப்படின்னு ஒரு திகைப்பாக பார்க்குறாரு. மா அதாவது ஒரு அது பார்க்கும்போது ஒரு பிரமிப்பாக பார்க்குறாரு. இதை பார்த்த விவேகானந்தர் அவர்கள் என்ன இப்படி போய் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது, இல்லை இந்த புத்தகமெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கு அப்படிங்கிற, இதெல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் போல அப்படின்னு கே அவருக்குள்ள ஒரு பிரமிப்பு. இதை கேட்ட விவேகானந்தர், அப்படியெல்லாம் இல்லை, நான் இந்த புத்தகத்தை பத்து மாதத்துலேயே நான் படித்து முடிச்சிட்டேம்மா, எல்லாமே நான் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவர் நம்பலை. அதாவது அவருடைய சீடர் வந்து சரத் சந்திரர் அப்படிங்கிறவர் அவருடைய சீடர், அதை நம்பலை. அப்புறம் சரி இதை நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை நீங்கள் எதை வேணாலும் எடுத்து கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு விவேகானந்தர் அவர்கிட்ட சொல்கிறாரு. அதாவது எந்திரன் படத்தில் வர அந்த சிட்டி மாதிரி, சரி இவர் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத அதை நம்ம அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி சரத் சந்திரர் ஒரு ஒரு புத்தகமாக எடுத்து எடுத்து கேள்வி கேட்குறாரு. அவர் எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கு அந்த புத்தகத்தில் உள்ள மாதிரி விவேகானந்தர் அவர்கள் பதிலளிக்கிறார், ஆன்சர் சொல்றாரு. அப்பதான் அப்புறம் நம்புறாரு. அப்ப இது இந்த நிகழ்வு நம்ம எதுக்காக சொல்றோம்னா, நினைவாற்றல் தியானத்தின் மூலம் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சம்பவம் தான் இது. அவர் சொன்ன மாதிரி எந்த கொஷின் கேட்டாலும் அவர் ஆன்சர் பண்றாரு. இதை இந்த வந்து இதை கேட்ட அந்த சீடர் வந்து பிரமிச்சு போயிடுறாரு. அடுத்ததாக விவேகானந்தர் அவர்கள் எல்லா உயிரினத்திலையும் அன்போடு இருந்தார். ஒரு முறை வந்து உங்களுக்கு பிடித்த சமயம் எது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, எனக்கு பிடித்த சமயம் வந்து காட்டில் போய் கண்ணை மூடி தவம் இருக்கிறது தான் சமயம் கிடையாது. உயர்ந்த ஒழுக்கம் உள்ள ஒரு மனிதன், அதாவது ஒரு சமயம் அப்படின்னா மக்களின் பசியை போக்குவது தான் உண்மையான சமயம் அப்படிங்கிறார். அதாவது கண்ணை மூடி காட்டில் போய் கடும் தவம் இருந்தாதான் சமயம்னு சொல்ல அது சொல்ல மாட்டோம். ஒரு மனிதனின் பசியை போக்குவது தான் உண்மையான சமயம். என் தேசத்துல, அதாவது என் நாட்டில் பசியால் ஒரு நாய் துடிச்சா கூட அந்த நாயின் பசியை அந்த நாய்க்கு உணவு அளிப்பது தான் உண்மையான சமயம் அப்படின்றாரு. அடுத்ததா விவேகானந்தர் அவர்கள் பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார், ஆன்மீக சுற்றுப்பயணம். அதுல ஒன்று தான் சிகாகோ. சிகாகோவில் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டுல உலக புகழ்பெற்ற ஒரு உரையை நிகழ்த்துறாரு. அதாவது எல்லாருமே லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லும்போது விவேகானந்தர் அவர்கள் my dear sister and brothers அப்படின்னு தன்னுடைய உரையை துவங்குறாரு.
அதாவது ஒரு வழக்கத்தை மாத்துறாரு. எல்லாரும் ஒரே பாதையில போகும்போது இவர் மட்டும் எல்லாருமே லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த உரையை my dear sister and brothers அப்படின்னு துவங்குறாரு. இந்த ஒரு இதுல வந்து எல்லாருக்கும் ஒரு இது ஒரு அதாவது வழக்கத்துக்கு மாறா ஒன்று சொல்லும் போது நம்மளுக்கு அதன் மேல ஒரு ஈர்ப்பு வரும். அப்போ மேலை நாடுகள் உள்ள மேலை நாடுகள் உள்ளவங்க வந்து இந்திய அந்த அறவழியில அந்த ஆன்மீக பாதைக்கு அவங்க நிறைய பேர் இந்த விவேகானந்தர் அவருடைய கொள்கையில ஈடுபாடு கொண்டு மதம் மாறி வந்திருக்கிறாங்க. இப்ப விவேகானந்தர் அவர்கள் மேலை நாடுகளை சுற்றுப்பயணம் செய்து இந்தியாவுக்கு திரும்புறாரு. திரும்பும் போது ஒரு பத்திரிகையாளர் போய் பேட்டி கேட்கிறார். அதாவது எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துட்டீங்க, மேலை நாடுகளெல்லாம் போய் சொல்லி, அதாவது ரொம்ப நீங்க வந்து சந்தோஷமா சுற்றுப்பயணம் மேற்கொண்டீங்க, மேலை நாடுகளுக்கு போயிட்டு வந்த பிறகு இந்த இந்திய நாட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதாவது பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறது என்னன்னா, அவர் நினை எதை நினைச்ச கேள்வி கேட்கிறாருன்னா, மற்ற நாடுகளை பத்தி ஒரு உயர்வா சொல்லுவாரு அப்படின்னு அவர் கேள்வி கேட்கும்போது அப்போ வந்து விவேகானந்தர் அவர்கள் சொல்றாரு. இப்ப இசைஞானி இளையராஜா அவர்களுடைய பாட்டு கூட ஒன்று இருக்கு, சொர்க்கமே என்றாலும் அதை நம்ம ஊரு போல வருமா, அந்த பாட்டு வரிகள் மாதிரி மற்ற நாடுகளுக்கு நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளாததுக்கு முன்னாடி நான் இந்திய தேசத்தை வந்து சாதாரணமாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் மற்ற நாடுகளை சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிறகு நம்ம இந்திய தேசத்தின் அந்த ஒரு அந்த நம்ம இந்திய நாட்டின் மீது எனக்கு தனிப்பட்ட ஒரு மரியாதை இன்னும் பல மடங்கு கூடிருச்சு. நம்ம நாடு தான் புனிதமானது, நம்ம நாட்டில் வீசும் காற்று தான் பரிசுத்தமான காற்று, அதனால நம்ம நாட்டை நான் புனிதமாக நினைக்கிறேன் அப்படின்னு பெருமையோடு சொல்றாரு நம்ம தேசத்தை பற்றி. இது கூட கவிஞர் மருதகாசி விவசாயி அப்படிங்கிற ஒரு பாட்டில் கூட சொல்லுவார். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன்மதிப்போ அயல் நாட்டில் அப்படின்னு விவசாயி அப்படிங்கிற பா படத்துல புரட்சி தலைவர்களுடைய அந்த பாட்டு ஃபேமஸான பாட்டு. இப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நம்ம தாய்நாடு, அதாவது ஒரு மனிதனுக்கு தாய், அதாவது நாட்டுப்பற்றும் மொழி பற்றும் அவசியம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வை நான் சுட்டி காட்டுறேன். அடுத்ததா ஒரு மீட்டிங் நடக்குது. அப்போ ஆன்மீக கருத்துக்களை விவேகானந்தர் அவர்கள் கூறிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு மாணவன் வந்து கேட்குறாரு விவேகானந்தர்கிட்ட, நீங்கள் வந்து தியானம் என்ன எப்போதும் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, தியானத்தால் என்ன பண்ண பயன் கிடைக்குது அப்படின்னு, பலன் என்ன கிடைக்குது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நீங்கள் அரை மணி நேரம் தியானம் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆறு மணி நேரம் தூங்குறதுக்கு சமம் அப்படிங்கிறாரு. எப்படி? ஒரு அரை மணி நேரம் நீங்கள் தவம் இருந்தீங்கன்னா அந்த ரெஸ்பிரேஷன், அந்த யோகான்னு சொல்லுவோம் இல்லையா, யோகா தான் தியானம். அப்போ ஒரு அரை மணி நேரம் நம்ம தியானம் இருந்தோம்னா ஆறு மணி நேரம் தூங்குறதுக்கு சமம் அப்படின்னு விவேகானந்தர் பதில் சொல்றாரு அந்த மாணவனுக்கு. அப்போ அந்த மாணவன் திமிரா பதில் சொல்றான், அப்போ ஆறு மணி நேரம் நாங்கள் தூங்குனா அரை மணி நேரம் தியானம் செஞ்சதுக்கு சமம் தானே அப்படின்னு பதில் சொல்றான் அந்த பையன் நக்கலா. அப்போ அவர் சொல்றாரு, ஒரு முட்டாள் ஒரு முட்டாள் தியானம் செஞ்சா அறிவாளியாக மாறலாம், ஆனா ஒரு அறிவாளி தூங்குனா முட்டாளாக தான் ஆக முடியும். அப்ப நீ அறிவாளியா இருக்கிறியா முட்டாளா இருக்கிறியா நீயே முடிவு பண்ணு அப்படின்றாரு. அப்ப இந்த நிகழ்வுகளெல்லாம் நான் எதுக்காக சுட்டி காட்டணும்னா, எல்லா சம்பவங்களுமே ஒன்று அவருடைய தியானத்தால் ஏற்பட்டும் நன்மைகள். நம்ம வந்து தியானம் பண்ணால், யோகா பண்ணால் நம்மளுக்கு வந்து மனசு ஒருங்கிணைப்பு வரும், மனசு கண்ட்ரோல் பண்ணலாம், ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறதெல்லாம் தானாக போயிடும். ரெண்டு, ஒரு தனி ஒன்று தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லையெனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம்னு மகாகவி பாரதியார் சொன்ன மாதிரி, உங்கள் உங்கள் சமயம் என்ன, உங்கள் சமயம் என்ன சமயம் அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து ஒரு மக்களுடைய பசியை போக்குவது தான் என்னுடைய சமயம் அப்படிங்கிறாரு. அடுத்ததாக உங்களுடைய நாட்டை பற்றி நீங்கள் என்னங்கும்போது என்னுடைய தாய் நாடு தான், அதாவது பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவானினும் நனி சிறந்தனவே என்றார் சொல்றார் பாரதியார். அடுத்ததா இந்த தியானத்தின் மூலமா என்ன பலன் அப்படிங்கும்போது, தியானத்தை நம்ம அரை மணி நேரம் தியானம் பண்ணால் ஒரு ஆறு மணி நேரம் தூங்குறதுக்கு சமங்கிறது தான். இப்போ இந்த நிகழ்வுகள் எல்லாமே விவேகானந்தர் அவருடைய வாழ்வில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள். இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.